புதிய தமிழகம் கட்சியில இருந்து ஒரு ஆள் சொன்னார் பத்தியா, மணிகண்டன் ஒரு அண்ணன் சொன்னார் இந்த ஊர்ல.
ஆன் பண்ணல.
ஏமா ரெண்டு பேரோட போதும், அதுக்கு மேல ஆள் சேர்க்க மாட்டாங்க, ரெண்டு பேரோட கேஸ முடிச்சு கொடுங்காரு.
ஆன் பண்ண, பண்ணாம கரெக்டாக இருக்கும். ஆன் பண்ண முடியல.
இவர் எதுக்கு அந்த ரெண்டு பேரும் சேர்த்து வரணும் எனக்கு தெரியணும்.
ஆன் பண்ண முடியல, மேலே தான் சொல்லுவேன்.
புதிய தமிழக கட்சியில இருந்து இவர் எதுக்கு அந்த ரெண்டு பேரை மட்டும் சூஸ் பண்ணி இவ்வளவு தான் நான் செய்ய முடியும். ரெண்டு பேரோட சூஸ் பண்ணியாச்சு, அவர் மேல எஃப்ஐஆர் போட்டாச்சு, அதுக்கு மேல கிடையாதுன்னு இவர் என்ன நாய பையன் வேற திட்டினாரு. எனக்கு அது பதில் தெரியணும் சரியா?
ஏன் கூட்டு பண்ணு, இதை கூட்டு.
அப்ப இவரே கூட்டி கொண்டு விட்ட மாதிரி எனக்கு தெரியுது. ஏன் அப்ப அவங்க வீட்டுல உள்ள பையன் போட்டானே அப்படின்னு கேட்டதுக்கு என் பையனு சும்மா போயிட்டு தான் வந்தாருன்னாரு. எனக்கு அதுக்கு பதில் தெரியணும் தம்பி சரியா? இப்ப இவர் எனக்கு வன்முறை தூண்டின மாதிரி இருக்கு. எனக்கு வந்து எந்த தப்பும் அப்பா செய்யலைங்கிறது எனக்கு தெரியும்.
தள்ளி வர சொல்லு.
என்னை வேலை கூட்டிட்டு போயிட்டு தான் அப்பா வந்திருக்காரு.
மூஞ்சி தெரிய மாட்டேங்குது, கிளாரிட்டி பண்ணு.
அன்னைக்கு வேலை தடத்துக்கு போயிட்டாரு சரியா? சரியா? அப்பாவை அரெஸ்ட் பண்ணும்போது எந்த தகவலும் சொல்லல அம்மாவுக்கு சரியா?
லைட் ஆன் பண்ணு.
இப்போ வரைக்கும் அவங்க சொல்லி தெரியாது, நான் ஃபோன் பண்ணி விசாரிச்சு தான் எனக்கு தெரியும் சரியா? அப்ப இந்த போலீஸ் டீம் வந்து ஏதோ வந்து ஏதாவது செய்யணும், தேவேந்திர குல வேளாளர் இன்னும் தாக்கணும் அப்படிங்கிற தரமட்டமாக்கணும், இந்த ஊரை அழிச்சிருவேன்னு அன்னைக்கு ஒரு போலீஸ் வந்து சபதம் விட்டுட்டு போனார் இந்த ஊருக்குள்ள தான் சரியா? இந்த ஊருக்குள்ள வந்து தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு அவதூறான வார்த்தைகள்லாம் பேசுனாங்க அன்னைக்கு அரெஸ்ட் பண்ணும்போது, ஒரு பையனை அரெஸ்ட் பண்ணும்போது சரியா? சரி, அது வந்து வெளியே சொல்லக்கூடாதுன்னு விட்டாச்சு. இப்போ வந்து இவங்க வந்து சுரேஷ், செல்லையா மகன் சுரேஷ் அப்படிங்கிற என் வீட்டுக்கார அரெஸ்ட் பண்ணதுக்கு காரணம் எனக்கு தெரியணும். இது வரைக்கும் அவங்க காரணம் சரியான காரணம் சொல்லல. போலீஸ் கேட்டா என்ன சொல்றாங்க அப்படின்னா, தப்பு செஞ்சாரு. ஏமா தப்பு செஞ்சாருமா, ஏமா தப்பு செஞ்சாருன்னு சொல்றாரா ஒழிஞ்சி அந்த தப்பு என்னன்னு இன்னும் கண்டுபிடிக்கல. இனிமே தான் அவர் போடணும் சரியா?
சொல்லு.
இனிமே தான் கொலை வழக்கு, கொள்ளை வழக்கு, இருக்கப்பட்ட பாலியல் வழக்கு எல்லாம் உங்க அப்பா மேல போடணும். இது நான் இப்ப கூட்டத்துல எழுதி சொல்றேங்களே, எடுத்து வச்சிருப்பாங்க போலீசாரு சரியா?
சரி, அதில் இதில் மேலே கூடி லைட் ஆன் பண்ணு.
இந்த போலீசார் தான் எடுத்து வச்சிருப்பாரு. அவரு வீடியோ எடுத்துக்கா. இந்த போலீசார் தான் எடுத்து வச்சிருப்பாரு. என்ன? இந்த போலீசார் தான் எடுத்து வச்சிருப்பாரு. இப்ப வந்து அம்மாவை வந்து வன்முறைக்கு தூண்டுறது போலீஸ் சார் தான், இந்த சார் தான் சரியா?
இங்கே மேலே லைட் ஆன் பண்ணு. அதான் மேலே லைட் ஆன் பண்ணல.
எனக்கு வந்து என் புருஷன் வந்து தப்பு செய்யலைங்கிறது எனக்கு தெரியும்.
இல்லை அக்கா காலு மேலே லைட் ஆன் அப்படியே பிடிச்சிரு.
அன்னைக்கு அந்த கூட்டத்துல இருந்தாரு அப்படின்னா ஒரு வீடியோவை எடுத்து காமிச்சு சொல்லு.
அது கிடையாது, அது கிடையாது. இது இந்த இருக்கு பாரு, அந்த இருக்கு பாரு, மேலே மேலே இருக்கு பாருல, மேலே
அட்லீஸ்ட் எடிட் பண்ணியாவது காமிக்க சொல்லு. அதுக்கு நான் சூஸ் பண்ணி எல்லாம் கொடுக்க, எடிட் பண்ணியாவது காமிக்க சொல்லு. நான் வேலைக்கு போனாருங்கிறதுக்கு ப்ரூஃப் நான் காமிக்கேன் சரியா? அவர் அப்படி சொன்னாரு, இல்லாம ஒரு குற்றத்தை சொன்னதுக்கு அவர் எனக்கு பதில் சொல்லணும் சரியா?
மேலே லைட் ஆன் பண்ணு. அவ்வளோதான்ல.
ஒன்னொரு ஆள் இந்த புதிய தமிழகம் கட்சியில இருந்து ஒரு ஆள் சொன்னார் பத்தியா, மணிகண்டன் ஒரு அண்ணன் சொன்னார் இந்த ஊர்ல.
ஆன் பண்ணல.
ஏமா ரெண்டு பேரோட போதும், அதுக்கு மேல ஆள் சேர்க்க மாட்டாங்க, ரெண்டு பேரோட கேஸ முடிச்சு கொடுங்காரு.
ஆன் பண்ணல. ஆன் பண்ணாம கரெக்டாக இருக்கும். ஆன் பண்ண முடியல. இதை சொல்லணும்.
இவர் எதுக்கு அந்த ரெண்டு பேரும் சேர்த்து வரணும் எனக்கு தெரியணும்.
ஆன் பண்ண முடியல, மேலே தான் சொல்லுவேன்.
அது புதிய தமிழக கட்சியில இருந்து இவர் எதுக்கு அந்த ரெண்டு பேரை மட்டும் சூஸ் பண்ணி இவ்வளவு தான் நான் செய்ய முடியும். ரெண்டு பேரோட சூஸ் பண்ணியாச்சு, அவர் மேல எஃப்ஐஆர் போட்டாச்சு, அதுக்கு மேல கிடையாதுன்னு இவர் ஏன் சொல்லணும்? அதை விட என்னைய நாய பையன் வேற திட்டினாரு. எனக்கு அது பதில் தெரியணும் சரியா?
ஏன் கூட்டு பண்ணு, இதை கூட்டு.
அப்ப இவரே கூட்டி கொண்டு விட்ட மாதிரி எனக்கு தெரியுது. ஏன் அப்ப அவங்க வீட்டுல உள்ள பையன் போட்டானே அப்படின்னு கேட்டதுக்கு என் பையனு சும்மா போயிட்டு தான் வந்தாருன்னாரு. எனக்கு அதுக்கு பதில் தெரியணும் தம்பி சரியா? இப்ப இவர் எனக்கு வன்முறை தூண்டின மாதிரி இருக்கு. எனக்கு பதில் வராம நான் விட மாட்டேன். சிஎம் வரைக்கும் நான் போவேன்.